வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் வருமான வரி சோதனை நடக்கிறது. இதையொட்டி ஒரு செய்தி. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து சேரும். இனியும் இந்த கட்சியில் நீடிப்பது துரைமுருகனுக்கு பெருமை, அதாவது பெருமை சேர்க்குமா, மரியாதை கிடைக்குமா, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, ஊழல்கள் அமைச்சர்கள் என்பது எல்லா அமைச்சர்களும் ஏதோ ஒரு வகையில் திருட்டுத்தனமாக சம்பாதிக்கிறார்கள். இதை நான் கூறவில்லை. வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு என்றாலே இதுக்கு இதுதான் அர்த்தம். இன்னும் குற்றவாளி ஆகப்படவில்லை, குற்றவாளி என்று நீதிமன்றம் சொல்லவில்லை, நீங்கள் எப்படி கூறினீர்கள் அப்படின்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். இந்த இதில் இது வரைக்கும் சிக்காமல் கொஞ்சம் அவராக ஏதோ அவருடைய பாணியில் பேசிக்கிட்டு வச்சுட்டு போயிட்டு இருந்தார். இப்போ இந்த வரிசையில் இவரையும் சேர்த்துட்டாங்க, யாரை? துரைமுருகனை. இனி அவர் கட்சியில் இருந்தால் அது அவருக்கு அத்தனை பெருமையா அல்லது அவர் அத்தனை மரியாதை கிடைக்குமா? ஏனென்றால் இவரை நீக்குவதற்காக சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கிறார்கள். இவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் அல்லது செயலிழக்க வைக்க வேண்டும் என்று. ஏன்? உதயநிதியினுடைய துணை முதலமைச்சர் பதவி குறித்து இவர் எப்போதுமே சரியான பதிலளிக்க மாட்டார், அல்லது இவர் சொல்லும் பதிலில் ஒரு நமக்கு எதுவுமே புரியாது. இப்படித்தான் அவர் இதுவரை நடந்திருக்கிறார். யார்? உதயநிதி ஸ்டாலின், மன்னிக்கணும், துரைமுருகன். இப்போ ஒரு உதயநிதி ஸ்டாலினோட விஷயத்தில் இவர் ரொம்ப முட்டுக்கட்டையாக இருப்பாரோன்ற டவுட்டு எல்லாத்துக்குமே இருக்குது, ஸ்டாலின் உட்பட இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவருடைய மரியாதையை குறைத்தால் அவரே விலகி விடுவார். ஒன்று, இவர்களாக விளக்க மாட்டார்கள். நாளைக்கு இதே எதிராக கூட செய்தி கொடுப்பாங்க, இந்த மாதிரி செய்தியெல்லாம் வந்துச்சு, நான் திமுக உழைத்தவன், மற்றவனுக்கு என்ன தெரியும் அப்படின்லாம் துரைமுருகன் பேசுவார். நாங்கள் இது போன்ற நிறைய சோதனைகளை பார்த்து வந்துவிட்டோம். ஐயா, நீங்கள் சோதனைகளை பார்த்தது என்பது வேறு, இப்போது களம் என்பது வேறு. அந்த களம் வேறு மாதிரி இருக்கிறது. இது பழைய மாதிரிலாம் திமுக சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவர் காணாமல் போயிடுவார், கட்சியை காணாமாக்கிடுவார் அவர், யார்? துரைமுருகன். அதனால் இந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கிறார்கள். அவர் விலகினால் அல்லது விலக்கப்பட்டால் திமுக நிலை என்னாகும், துரைமுருகன் நிலை என்னாகும்? அடுத்தடுத்த வீடியோக்களை சொல்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.